ஐயா, உங்களுக்கு தண்ணி கிண்ணி வேணும்னா கொடுங்க, அவங்களுக்கு. கேளுங்க.
ஓம் அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடி போற்றி. ஓம் விஸ்வாமித்திர மகரிஷி திருவடி போற்றி. ஓம் பாம்பாட்டி சித்தர் திருவடி போற்றி. ஓம் பிரபஞ்ச சிவமகா வாலை சித்தர் சபை போற்றி போற்றி. வீட்டில் மாடியில் அந்த ஒரு ஓலைக்கூரை சத்சங்கத்துக்காக இல் சபைக்கு போட்டிருக்கேன். கீழ்ப்பக்கம் திறந்த வெளியாக தான் இருக்குது. இனியும் வருங்காலங்களில் ஒரு சுழல் முறையில் எங்களுக்கு திருப்பியும் சத்சங்கம் அமைக்கணும்னா இந்த சைடும் நிரந்தரமாக இது மாதிரி கூரை போடலான்னு என் மனசுக்குள்ளால தோன்றிக்கிட்டே இருக்குது. அதுக்கு ஆசை கேட்குறேன்.
தொடர்ச்சியாக கூறி கூரை போடுவோம்.
ஆ இந்த மாதிரி கீழ்ப்பக்கத்தில் திறந்த வெளியாக இருக்குது.
இடைவெளி இருக்கு கொஞ்சம், அது கம்மியாக கொடுத்தாங்கன்னா
உயர் பிரபஞ்ச மகாசபைதனிலிருந்து ஏற்றமுடைய ஆதி கைலாய சிவசூட்சம நூலினுடைய அற்புதமான ஆற்றல் கொண்ட அகத்தியன் சிவமகா வாலைச்சித்தர் ஆசி நிலைகளை ஏற்று பெற்று இணையில்லா சபை இதுவென்று உணர்ந்து சித்தனோடு உரையாடி மகிழ்ந்து சபை நாடி வந்து நெல்லையப்பன் காந்திமதி அம்பாள் அமர்ந்து அரசாளுகின்ற அற்புத நந்தி மகா தேவனோடு சபை நாடி வந்தமர்ந்து உயர் சீடராய் முதன்மை சீடராய் வலம் வந்து பெண் கிளை சபை கண்ட முதன்மை சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம். சபைக்கே சபை ஆசி வழங்குகின்ற நல் தருணம் இது. அற்புதமாக உயர் பிரபஞ்ச மகாசபையின் கிளை சபைக்கு பிரபஞ்ச மகாசபை ஆசி வழங்குகின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
நல் நிகழ்வாய் அங்கு நடந்தேறுகின்ற சச்சங்க நிகழ்வுகளில் தொடர்ச்சியாக அதனுடைய தளத்தினை அலங்கரிக்கும் அற்புதமான அனுமதிதனை வேண்டி நிற்கும் சீடரே அகத்தியன் நல்ல அனுமதியும் ஆசியும் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எதிர்கால நிலைகளில் உம்மோடு இணைந்து பயணிக்கின்ற அற்புதமான சீடர்கள் யாவரும் உமது வழி நடந்து சிவமகா வாலைச்சித்தனுடைய வழிதனை நீர் ஏற்று பெற்று அவர்களையும் உம் வழி ஏற்று உம்மோடு வலம் வருகின்ற அற்புதமான ஆசியை இத்தகைய சச்சங்க நிகழ்வின் மூலமாக ஏகாதசி பெரும் திரு திருவிழாவினுடைய அற்புத கணங்களின் மூலமாக அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம்.
இறை மகா சபையிலே.